ஏதோ அரசு சம்பந்தமான பணி வேணும், அதுக்கு முயற்சி செய்து கால அளவில் கையில் போயிருச்சு. இப்போ ஒரு தூது வந்திருக்கு. அந்த தூது எனக்கு கிடைக்குமா, உறுதியாகுமா கருசாமி என்பது ஒரு ஆசை. இப்போ வந்து ஆடி திருவிழாவுக்கு உனக்கு எனக்கு கரும்பு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறேன், அதுக்கு வழி நடத்தியிருக்கிறேன்.
ஆமாம் சரி சார்.
மறுபடியும் மேலாம வைத்து இது அரசு பணியை உனக்கு பணிநாட்டி வைத்து உத்தரவு வாங்கி கொடுத்தா எனக்கு என்ன செய்யற?
எனக்கு உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க சாமி, சரி.
ஒரு பொருளாதாரத்தை முன்வைத்து இந்த வேலை வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். உறுதியை அமைச்சு கொடுத்துருவேன், வெற்றி கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். கூப்பிட.
வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு.
ரோஹரா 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 ரோஹரா.
இந்த கரும்பு வந்து அந்த ஆறு ஏழு மாதம் இருக்கிறது சாமி.
புரியல,
கரும்பு வந்து சாமி ஏ வீட்லேயே இருக்குது.
வீட்லயே நிற்கிதுங்க சாமி. ஒரு ஏழு கிலோ
ஏழு மாதத்து கரும்பு சாமி அது. அது
அப்போதைக்கு சொல்றேன், அதன்படி நடந்துக்கறலாம்.
சரி சாமி. சரி
சரியா? அமைச்சு கொடுத்துறேன். இந்த மாலையை வெற்றி மாலையா வைத்துக்கோ. உறுதியா அதை வாங்கி தந்துருவேன்,
சரி சாமி.
கூடையில ஏற்றிடுவேன், செய்து கொடுத்துருவேன், கவலைப்படாத. வேற என்ன கேட்கிறேன்?
வீட்டில் விதை செலவாக போயிட்டுருக்கு சாமி. நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். வீட்டில் நிம்மதி இல்லை.
கனியை கொண்டு போய் பூஜை அறையில வைத்து ஒரு ரூபா நாணயம் எடுத்து நூத்தி எட்டு ரூபா வைத்து அது மேல் இந்த கனியை வைத்து பூஜை செய்யணும். பொருளாதார விரைய செலவை தீர்த்து தருவேன், பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுப்பேன், ஜெயித்து தருவேன், கவலைப்பட வேண்டாம்.
நூற்றி எட்டு ரூபா ஒரு ரூபா காயினாக வைக்கிறதாங்க சாமி.
ஆமா, இந்த கனியை கொண்டு போய் நிலவு காலில் கட்டி இதை நினைத்து தீபம் தூவம் காட்டி கும்பிடு, செல்வாக்கா இருக்கும். இந்த கனி எப்பொழுதும் கூடயே இருக்கட்டும், வெற்றி கிடைக்கும்.
வீட்டில் பாப்பா உடம்பு சரியில்லை, வயிறு வலி வயிறு வலின்னு இருக்கு சாமி, அழுதுகிட்டே இருக்காங்க.
விழுதியை கொண்டு போய் அதையில போட்டு குடிக்க சொல்லு, தீர்த்து கொடுத்துறேன்.
ம்.